எம்மா எம்மா,
என்ன பாய விரிச்சு போட்டுட்டு இப்ப வந்து நின்னு யாசிக்கிட்டு கிடப்பாரு. பாய விரிச்சு போடு, சாப்பிட்டோமா படுத்தோமான்னு இருக்கணும், நேரம் இல்ல.
எம்மா, அந்த போனை கொஞ்ச நேரம் தர சொல்லுமா. இவ்வளவு நேரம் பார்த்துட்டு உள்ளதுக்கி வச்சிருக்கா, கொஞ்சம் தர சொல்லுமா.
என் மூத்தவள ஏடி, கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு போன கூட எனக்கே பாக்கீங்கல்ல. என்னத்த பாக்கிறதுக்கு? என் போன்ல சார்ஜ் இல்ல.
எம்மா சார்ஜ் எல்லாம் இருக்குமா, தர சொல்லுமா கொஞ்ச நேரம்.
ஏடி ஏடி, தூங்க நேரம் இருந்து வம்புகளை இழுத்து தொலையாதியோ, பின்ன சட்டாப்பா அடிதான் அடிப்பேன். மரியாதையா கொஞ்ச நேரத்துக்கு அந்த பிள்ளைகிட்ட போன குடு. இவ குடுக்கவும் மாட்டுக்கா, என் உயிரை போட்டு வாங்காத, குடு கொஞ்ச நேரத்துக்கு. எம்மா, நான் என் ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டிருக்கேன், வாட்ஸ்அப் போக கூடாதுன்னு இருக்கேன். இவ போன உடனே ஸ்டேட்டஸ் பாக்கேன்னு வாட்ஸ்அப்புக்குள்ள தான் போவா. எடி, எந்த ஃப்ரெண்டு? ஏன் அவ கூட சண்டை போட்டு நீ ஏன் வாட்ஸ்அப் போக மாட்டே? என்ன இட்டி, என்ன நடக்கீங்க? எம்மா, உனக்கு சொன்னா ஒண்ணும் புரியவும் செய்யாது. என் கிளாஸ்ல இருக்கல்ல அவ கூட தான் கோயிலாட்டா. நீ சும்மா இரு, எனக்கு கோவப்படுத்தாத. நான் போன ஒண்ணு கொடுக்க மாட்டேன் என்ன சொன்னாலும்.
எல்லாமே அந்த நாய்க்கு தான் வாங்கி கொடுக்கும் முதல்ல, எனக்கு மட்டும் ஒண்ணுமே வாங்கி தராதியோ. பின்ன அவ வச்சிருக்கதை மட்டும் தாங்க எனக்கு. நான் அப்பா வரட்டு சொல்லி கொடுத்து இந்த நாய்க்கு அடி வாங்கி கொடுக்க நான் இல்லையான்னு பாரு.
ஏ ஏமட்டி, என் உயிரை வாங்குறதுக்குன்னே பிறந்து தொலைஞ்சிருக்குதியோ. ஆ எடி மூத்தவளை எந்தி உள்ள போய் பாய விரிச்சு படுத்து உறங்கு.
போறத பேரு எரும மாடு. எதுக்குதான் எனக்கு அக்காவா பிறந்து தொலைஞ்சாலோ நாய்.
எம்மா குத்து வாங்குறதுக்காவா? ஏடி இளையவள வாய மூடி தொலை.
நாய் நாய் எருமை ட்ரம்மு குண்டம்மா கண்ணாடி சோடா புட்டி.
போட்டி அங்க உள்ள. நீ உள்ள உயிரை எனக்கே பிறந்து தொலையாலும் போட்டி உள்ள.
எம்மா அவளை விடுமா. எம்மா நீ விடு, இன்னைக்கு வரட்டு அவளை நானான்னு பாக்க.
இவ வாய மூடிட்டு இரு கழுத. செவனேன்னு போனவட்ட வம்பு எடுத்து தொலையா வாரியில் பிஞ்சு தொலைஞ்சிரும்.
அடிப்பா இல்ல அடிப்பா, யார் அடிப்பான்னு தெரியும். அவளை விடு நீ முதல்ல.
எம்மா நீ விடுமா என்ன? அவ ரொம்ப தான் பேசிட்டு திரியா. ஏம்மா தள்ளாத நீ. இன்னைக்கு எனக்கு அவளை அடிச்சு அவளை நீ தள்ளாத என்ன நீ? இடி போட்டி எங்க அவ சின்ன பிள்ளைக்கு அவளுக்கு என்னத்தட்டே தெரியும். நீ தான் விட்டு கொடுத்து போன தங்கச்சிட்ட போ. யாரு இவள தங்கச்சி? எனக்கு தங்கச்சி, என் தங்கச்சி. இவெல்லாம் ஒரு தங்கச்சியா? எனக்கு எவனே தெரியாது. சீ, நீலாம் வீட்லயே இருக்காதடி, குப்பையில இருந்து எடுத்துட்டு வந்தவா. போ எங்கேயாது.
ஒன்னதான் நான் என் குப்பையில இருந்து எடுத்துட்டு வந்த அம்மா, அது கூட தெரியாதா? பிள்ளை இல்லாம ஒன்னதான் முத முதல்ல குப்பையில இருந்து எடுத்துட்டு வந்து, அதுக்கப்புறம் தான் நானே பிறந்தேன்.
ஏ பாவி மக்க, இவளு அநியாயத்துல எனக்கு நெஞ்சு வலி வந்து தொலைஞ்சிரும் போல இருக்கு. அம்மா மூத்தவள நீ போறியா இல்லைன்னா ஒண்ணு அடிக்கட்டுமா? ஏடி நீ சும்மா இருக்கவள்கிட்ட வம்பா வினைய இழுத்து விட்டு ஏமாட்டி இப்படி நாடகம் நடத்திட்டு திரியா? ஆ, எனக்கு மூச்சு பேச்சு இல்லாம ஆச்சுன்னா உங்களெல்லாம் யார்கிட்ட பார்க்க வருவா? கொஞ்சமாவது அம்மா மேல அக்கறை இருக்கா? அக்கறை இருந்தா இப்படி ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சிட்டு சண்டை போடுவில்லடி. எப்பா, எனக்கெல்லாம் இந்த வீட்டுல வாழ முடியாது, நான் இங்க இருக்கவே மாட்டேன்.
எம்மா நீ சம்பந்தமே இல்லாம பேசாத பத்துக்கோ.
என்னடி சம்மந்தம் இல்லாம பேசிட்டு திரிய? என்னது? சீ, குடும்பமா இது? குடும்பம்.
ஆமா, அவளை மட்டும் ஒன்றும் சொல்லாத. ஒரு ஓட்ட போனையும் வச்சுக்கிட்டு ரொம்ப தான் நடிச்சிட்டு திரியா. நான் வாங்குவோம் பாரு ஐபோனு.
ஏக்கா ஏக்கா
என்ன வள்ளி இந்த நேரத்துல வந்திருக்க?
ஏக்கா ஏமக்கா நேராயிட்டா?
ஆட சாமன் தாண்டி வந்துகிட்டு நேராயிட்டேன் கேக்க. அங்க நாங்க தூங்குறதுக்கு பாயெல்லாம் விரிச்சு போட்டாச்சு. என்னத்துக்கு?
ஏக்கா சும்மா பாடு பேசலாம்னு வந்தமுக்கா, ஏன் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்குதியோ?
எம்மா பாடா படுத்தி எடுக்குதாடுவோம்மா ரெண்டு பேரும். எனக்கு கழியவே கழியாது வள்ளி. இந்த லட்சணத்துல இவ்வளவு போனான்னு உங்க அக்காவை நீ பார்க்கவே முடியாது.
ஏக்கா பிள்ளைகள் வேணா அப்படிதான் இருக்கும். சரி வாங்க உட்காருவோம் கொஞ்ச நேரம் வெளியே. ஏக்கா கொஞ்சம் பாடு பேசிட்டு போவோம்க்கா, உறக்கமே வரமாட்டுக்கு. மத்தியானம் நல்லா உறங்கிட்டேன் கேட்டேலா.
இது கொள்ளாம நீ நல்லா தூங்குவ காலையில இருந்து ராத்திரி வரைக்கும். பின்ன ராத்திரி முழிச்சு இருந்துகிட்டு ஏன் உயிர் எடுக்குதுக்கா? இப்ப உறங்கு ஆத்தா, எனக்கு நேரம் ஆகுது. அந்த மனுஷன் வந்தாருன்னா அவருக்கு ஒரு சோத்தை கொடுத்துட்டு தூங்கணும். கண்ணெல்லாம் இப்பமே சொக்கிக்கிட்டு வருது. போய் தூங்கு போ.
ஏக்கா மூணு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் தூங்கியிருக்கமுக்கா இன்னைக்கு. நான் ராத்திரி உறக்கமே வராதுக்கா. ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இருந்து கதை பேசிட்டு போங்களாம்.
ஏ நீ வேற அவளுக்கு மிச்சப்படுத்திட்டியா ஆத்தா?
முத்துமணி ரத்தினங்களும் என்ன சோகம் இங்க படிக்கும் கண்ணி என்ன என்ன கன்னி பெண்ணு அருகில் இருந்தால் இனிக்கும். வெளி முதல் வழி முதலாக மெது புறமெது ஒளிர்வது எதுவுமே.
ஏன் வள்ளி, என் புருஷன் தானே போறாரு?
ஏக்கா ஆமாக்கா, என்னவோ சொல்லிட்டே போறாங்கக்கா.
ஏ பேதில போவ இவருக்கு என்ன ஆச்சு? சாமத்துல வந்துட்டு என்னத்தையாவது கூட்டிட்டு வந்துட்டாரே என்னவோ. ஏனுங்க ஏனுங்க ராசமல?
யாத்தி பியாய்கிய புடிச்சிருக்குமோ? ஏக்கா நான் வரட்டுமா?
ஏ நில்லு வள்ளி கொஞ்சம், அவருக்கு என்னன்னு பாத்துட்டு வரேன்.
ஏக்கா இல்லக்கா உறக்கமா வருவுக்கா.
இப்பந்தான் உறக்க வர மாட்டேக்கு. வாங்கக்கா கதை பேசணும். சரி போ. இவர் என்னாச்சோ? ராசு, ஏனுங்க ராசு?
பீத்த போனை வச்சுட்டு நடிச்சிட்டு கிடக்கா நடிப்புக்காரி.
சும்மா இருட்டி.
ஒன்னு எவன்ட்டு சொன்னா உனக்கு ஏன் குத்துது? அப்போ உன் போனு பீத்த போனா?
ஏட்டி தேவையில்லாத பேசாத, அடி வாங்கிருப்ப இன்னைக்கு. அம்மானால தப்பிச்சிட்ட, மரியாதையை வாய முட்டி இரு, அதான் உனக்கு நல்லது.
அடிட்டி பாப்பா நீ.
கண்ணே
<laughs> அப்பா வந்தாச்சு, இறங்கு கீழே இறங்கு.
என்ன கண்ணுல சண்டை போட்டுட்டு இருக்குதியோ?
எப்பா இன்னைக்கு நான் கட்டில படுக்கட்டப்பா, நீ கீழே படுப்பியாப்பா?
எப்பா உனக்கு கீழே படுத்தா முதுகுல பிடிக்கும்ல, குறுக்கு பிடிக்கும்லப்பா?
ஏ ஆமா கண்ணு, நீ கீழே படா, இல்லைன்னா அப்பா கிட்ட படு. அப்பாக்கு கீழே படுத்தா குறுக்கு பிடிச்சிரு திடீர்னு, ராத்திரி எந்திக்க முடியாம டொக்கு மாதிரி இருப்பேனா. சரியா அப்பா கிட்ட படுமா?
<laughs> ஐயோ ஐயோ வட போச்சே.
எப்பா முருகா, ஏ கண்ணு, எம்மா இங்கன வந்து படு, அப்பா கிட்ட படு.
வேண்டாம்ப்பா, சும்மா இருப்ப. நீயும் வந்துகிட்டு எனட்டையே வம்புக்கு வர. தள்ளி போட்டுட்டு ட்ரம்மு.
காலு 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 என் மேல படக்கூடாது. எனக்கு ராசமுல எதுக்கு உம்ம போக்குல வாரேறு ஒண்ணும் சொல்லாம?
ஏட்டி, நீ அவகிட்ட கிடந்து பாடு பரண்டிட்டு இருந்த மாப்பிள்ளை வர்றது கூட தெரியாம அதான் வந்துட்டேன்.
இவர் உடனே நல்லா சொல்லுவாரு. சாப்பிட்டேரா எந்தி போய் சாப்பாடு வச்சு தரேன்.
நான் நல்ல வயிறு முட்டை ஹோட்டல்ல தின்னுட்டு வந்தாச்சு, படுத்து உறங்கு. ஆ அப்பனே முருகா
எம்மா பெரிய ஓத்திரம் முடிஞ்சுமா. இல்லைன்னா இவருக்கு சோறு கொடுக்க முன்னாடி பெரிய வேலையாயிரும். ஏ இளையவளை இறங்கி போடு, அம்மா படுக்கட்டு. மூத்தவள போன கீழே வச்சுட்டு உறங்கு. என்ன உறக்கம் வருதுமா. காலையில பதினோரு மணில இருந்து தூக்கம் வருது. தூங்கவா முடியும்? ஊர்பட்ட வேலை எனக்கு. அவ வைக்க மாட்டா. அவ ராத்திரி முழுக்க இருந்து போன்னு நோண்டிக்கிட்டே தான் இருப்பா. உங்களுக்கு எல்லாம் என்னத்த தெரியும்? வாயை மூடிட்டே ஆரம்பிக்காத, வாயை போட்டு தூங்கு.
முருகா முருகா, தாயும் நீயே, தந்தையும் நீயே,
கண்ண சந்து வரும்போதே அவர் பாடுவாரு. போதுமுங்க இன்னைக்கு ரெண்டு வரி படுத்து உறங்குங்க.
உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
எம்மா எம்மா விக்கல் எடுக்க கொஞ்சம் தண்ணி கொரிதாமா.
ஏட்டி லைட்டை போட்டுட்டு ஏடிட்டி உறக்க கண்ணு நெருங்கி வருது அம்மைக்கு.
எம்மா நாயெல்லாம் குலைக்க சத்த கேக்குமா? எம்மா கொஞ்சம் தண்ணி கொரிதாம்மா.
ஏடி தூங்க விடுங்கட்டி. காலையில தான் நிம்மதியா இல்லைன்னா இப்பவுமா தண்ணிய கோரி குடிக்கல. உனக்கு என்ன டீ கடி கடிக்குது?
நாயெல்லாம் குறைக்குமா? இல்லைன்னா நானே போயிருப்பேன்.
உறங்கவா உடுதாலுவோ என்ன? எடி பிரிச்ச போட்டு எடுத்து திறந்து எடுக்க. உறக்க வர ஊட்டி தண்ணி எடுத்துட்டு வா. என்ன சத்தம்?
இவர் தான் கிடந்து கத்திட்டு கிடக்காரா? ஏ பாவி மக்கள், இதே ஒரு கூட்டமெல்லாம் தெரியுதுவா. ஏனுங்க ஏனுங்க, யாவை வாய மூடிட்டு தூங்குவோய். யாவை ராசமல.
எப்படி? ஆ வாய மூடு, வாய மூட்டு தூங்கு தூங்கு.
சரியான பைத்தியார கூட்டமா இருக்கும் போல. இனிமேல் வாயை திறந்து பஞ்சத்துக்கு வாயில அடைச்சிருவேன். பேசாம படுத்து உறங்குறாரு. கொரட்டை அவருக்கு கொரட்டை. ஐயையே, எம்மா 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 எம்மா, ஏ பாவி மக்க, உனக்கு என்னடி பிரச்சனை?
ஏம்மா இவ்வளவு வாய முடிச்சு தூங்க சொல்லுமா.
எம்மா எம்மா எம்மா, என் போனை கொஞ்சம் சார்ஜ் போட்டுருமா ப்ளீஸ்மா. காலையில போன் அர்ஜென்ட்டா தேவைப்படுமா. ஏட்டி ஏமட்டி குடும்பமா சேர்ந்து பழி வாங்கிட்டு கிடக்குதே என்ன? கொஞ்ச நேரம் உறங்க விடுதல. உனக்கு படுக்கும்போது போனை சார்ஜ் போட்டா என்னடி பிரச்சனை? படுத்து உறங்கிட்டு பேசாம. எம்மா எம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, ஒரு பெரிய வேலை இருக்குமா நாளைக்கு காலையில. ப்ளீஸ்மா கொஞ்சம் சார்ஜ் மட்டும் போட்டு வந்து தூங்குமா ப்ளீஸ்மா. எம்மா என்ன இல்லாமல்லாம் ஆக்குதாலோ இவ்வளவோ. எனக்கெல்லாம் இந்த குடும்பத்தை வச்சுட்டு கழியவே கழியாதும்மா. தேங்க்ஸ்மா ரொம்ப. இவர் வேற வாயில வண்டியை விட்ட மாதிரி கொரு கொருங்காரு. சீ, அவளுக்கு ராத்திரி பக்கத்துல ஒரு பாட்டில தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு வழி, இவளுக்கு போன சார்ஜ் போட்டுட்டு தூங்குறதுக்கு வழி, அவரு அதுக்கு மிச்சம். சீ, என் உறக்கம் கெட்டு போச்சு. இதுக்கு மத்தியில எவன் தூங்க முடியும்? காலையில போய் அது தூங்கணுமே.